ரெண்டாயிரத்தி மூணுல சென்னைக்கு வந்தான். ஒரு கார்பெண்டர் தொழில் பார்த்துட்டு இருந்த டைம்ல என்னுடைய நண்பர், அதாவது என்னுடைய குடும்ப நண்பர் தொல்லை பண்ணி ஒரு பிஸ்னஸ் எடுத்து வந்து கொடுத்தாரு வீட்டில். அதுவும் விடிய காலை ஆறு மணிக்கு தூங்கி எழும்பி வேலைக்கு போற நேரத்துல வந்து உட்காந்து கூட இன்னொருத்தரை கூட்டிட்டு வந்தாரு. அது சொல்ல விரும்பல. உட்காந்து பிஸ்னஸ் பேசினாங்க. ஒரு எட்டு மணிக்கு எனக்கு வேலைக்கு போகணும். ஆனா ஏழு மணி ஆனாலும் முடியிற மாதிரி தெரில. நான் இவரை முறைச்சிட்டே இருப்பேன். என்னோட அந்த வாய்ப்பு கொடுத்த நண்பரை சொல்லிடுறேன், நம்மளுடைய கிரேட் நபர் மிஸ்டர் மணியண்ணா சார். உண்மையில நல்ல ஒரு வாய்ப்பு தான். அன்னைக்கு நான் அவரை வந்து அன்னைக்கு நான் ஏதோ நினைச்சேன். ஆனா வந்து அந்த கொடுத்த வாய்ப்பு வந்து என்னை பல ஆஹ், ஒரு நிறைய விஷயங்களை கத்துக்க வச்சுது. இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு கார்பெண்டர் தொழிலிருந்து இன்னைக்கு நிறைய நபர்கள் வந்து வியப்பா பார்க்குற அளவுக்கு நம்மளை மாத்தி இருக்குன்னா அது காரணம் அந்த வாய்ப்பு தான். ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த வாய்ப்பு மூலமா எனக்கு கொடுத்துட்டு என்ன பண்ணாருன்னா, அவர் எனக்கு கொடுத்துட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. நீ எப்படியாவது ஜெயிச்சுக்கோ, நான் போறேன், என்னால முடிஞ்சது. அப்படி கொடுத்து வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. அவர் போயிட்டு வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மிராக்கிள் நடந்து போச்சு. அவர் என்ன நினைச்சிருப்பாரு, சரி இவனும் நம்மள மாதிரி எங்கேயோ விட்டுட்டு போயிருப்பான்னு. ஆனா என்ன ஆயிடுச்சு, இங்க அவர் வரும்போது நம்ம ஒரு ரேங்க்ல கோட் எல்லாம் போட்டு ஒரு லீடரா நிற்கும் போது அவருக்கு ரொம்ப கஷ்டமாயி போச்சு. நம்ம கொடுத்தோம், ஆனா நம்மளால என்ன பண்ண முடியல, நின்னு அதை வந்து எடுத்து செய்ய முடியலன்னு. அப்ப மனசுக்குள்ள ஒரு ஃபீல் இருந்தது, எப்படியாச்சும் நம்ம ஜெயிச்சா வாய்ப்பு கொடுத்தவரையும் என்ன பண்ணணும், ஜெயிக்க வைக்கணும்ல. அப்போ நான் அப்பல இருந்தே அவரை நான் வந்து என்ன இது பண்ணாலும் நான் அவரை வந்து கூப்பிட்டுட்டே இருப்பேன். இப்போ இந்த ஏசிசி நெட் கிளப்லயும் அவரை நான் விடல. ஏன்னா நமக்கு வாய்ப்பு கொடுத்தவர்ல, எப்படியாச்சும் அவரை நம்ம ஜெயிச்சா அவரையும் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம அவரை வரவழைச்சிருக்கோம். இதுலயாவது ஒழுங்கா வெளிநாட்டுக்கு அங்கங்கேயும் ஓடாம நம்ம கூட நின்று ஜெயிச்சிட்டாருன்னா சந்தோஷம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு கடந்த ஒரு பத்து வருஷம் அந்த வாய்ப்புல எ- நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டோம். தொழிலை எப்படி பண்ணணும், எப்படி பண்ணக்கூடாது, பிஸ்னஸ் எப்படி நம்ம செய்யணும், ஆஹ் என்னென்ன தப்புகள் பண்ணியிருக்கோம், என்னென்ன தப்புகள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத நிறைய கத்துக்கிட்டோம். ஒரு பத்து வருஷம் நீங்க யோசிச்சு பாருங்க, இங்க இருக்கக்கூடியவங்க உங்களுடைய தொழில்ல நீங்க சொந்தமா ஏதாவது ஒரு தொழில் பண்ணி பத்து வருஷம் அனுபவம் இருந்தா நீங்க சொந்தமா பண்ணுவீங்களா, இல்ல இன்னொருத்தர்ட்ட வேலைக்கு போவீங்களா?
சொந்தமாக தான் சார்.
அப்ப அந்த- அப்போ ஒரு ஒரு விஷயம் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிச்சு. நாம ஏன் வந்து இன்னொரு நபர்கிட்ட நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளே சொந்தமா ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கலாம், அது என்ன என்ன வருது அப்படின்றத நம்ம பாத்துக்கலாமே அப்படின்ற ஒரு தைரியம். அது மட்டும் இல்ல, என் கூட அந்த தைரியத்தோட என் கூட நின்னு என்னை நம்பி நிக்கிற, உண்மையிலேயே சொல்றேன், ரொம்ப ரொம்ப அஹ், சந்தோஷமா இருக்கு.
நம்ம வந்து எவ்வளவுதான் ஒரு போராட்டமா இருந்தாலும் அந்த போராட்டத்திலையும் என்னை நம்பி என் கூட நிற்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிச்சயமா நம்ம ஜெயிப்போம், சக்சஸ் ஆவோம். அது கூடிய விரைவில் இல்லை, அது எல்லாருக்குமே வந்து நம்ம நிச்சயமா நம்ம வெளியில இருக்கிறவங்க நம்மளை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. நாம நம்ம அவங்களுக்கு வந்து ஜஸ்ட் வார்த்தையால சொல்லக்கூடாது, நம்மளோட சக்சஸால காட்டணும். நிச்சயமா அது நடக்கும். இந்த நல்ல ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய இந்த நல்ல ஒரு அணிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் நம்ம அடுத்தடுத்த ஸ்லைட்ல செக்ஷன்ல பார்த்துக்கலாம். Okay, thank you.